Hi friends, welcome back to my channel. நம்ம வீட்டில் இருக்க இந்த ரெண்டு பொருளை வச்சு ரொம்பவும் அட்டகாசம் பண்ணக்கூடிய கரப்பாம்பூச்சி பல்லியை எப்படி வந்து வீட்டு விட்டு துரத்துறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுவும் லைவாக வந்து நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ இந்த ஒரு சொல்யூஷன் நீங்கள் ரெடி பண்ணி வீட்டில் வந்து நீங்கள் போட்டிங்கன்னா கரப்பாம்பூச்சி பல்லி எந்த தொந்தரவுமே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கூடவே ஒரு சில கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸுமே சொல்லியிருக்கேன், அதுவுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முழுமையாக பார்த்து இந்த வீடியோ பிடிச்சது வரைக்கும் ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸ் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு டிப்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. பொதுவாக நம்ம எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகம் தொல்லை கொடுக்கக்கூடியது கரப்பாம்பூச்சி பல்லி. ஸோ இந்த கரப்பாம்பூச்சி பல்லியை வந்து ரெகுலராக வந்து நம்ம வீட்டுக்கு வராமல் எப்படி தடுக்கிறதுனா இந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை வச்சு ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இந்த ரெமெடியை ஒரு முறை நீங்கள் பண்ணி வச்சுக்கிட்டாலே போதும். ஸோ நீங்கள் அப்பப்போ இந்த ரெமெடியை நீங்கள் போட்டிங்கன்னா கரப்பாம்பூச்சி பல்லி எதுவுமே நம்ம வீட்டுக்கு வராது. ஸோ இப்போ அதுக்காக நான் எடுத்துருக்கக்கூடிய பொருள் பார்த்தீங்கன்னா வெல்லம். வெல்லம் வந்து கரப்பாம்பூச்சிக்கு ரொம்பவும் வந்து பிடிச்ச பொருள். வெல்லத்தை நல்லா துருவி எடுத்துக்கிட்டா அப்புறம் இது கூட ஒரு முக்கியமான ஒரு பொருள் நம்ம சேர்க்கணும். இந்த பொருட்களை பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஷாப்பில் கூட கிடைக்கும். இதோட விலை வந்து வெறும் 5 ரூபாய் மட்டும்தான். ஸோ அந்த பொருளை பார்த்தீங்கன்னா போரிக் ஆசிட் தான். ஸோ இந்த போரிக் ஆசிட் வந்து மெடிக்கல் ஷாப்பில் நீங்கள் கேட்டால் கூட கிடைக்கும். ஸோ அது மாதிரி ஒரு பேக்கெட் நீங்கள் எடுத்துக்கிட்டாவே போதும். நம்ம எந்த அளவுக்கு வெல்லம் சேர்க்குறோமோ அதே அளவுக்கு ஈக்குவல் குவான்டிட்டி நம்ம போரிக் ஆசிட் சேர்க்கணும். ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த போரிக் ஆசிடை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம அரிசியெல்லாம் வந்து அரிசி மந்திலாம் பார்த்தீங்கன்னா நிறைய அரிசியெல்லாம் வாங்கினா வண்டு பூச்சிகள் வராமல் இருக்கிறதுக்காக ஒரு சின்ன காட்டன் துணிலேயே ஏன்னா ஒரு சின்ன பையிலேயே பார்த்தீங்கன்னா அந்த போரிக் ஆசிடை போட்டு நம்ம அரிசி பைக்கில் வைப்பாங்க. இந்த மாதிரி வைக்கிறதுனால வண்டு பூச்சி எதுவுமே வராது. ஸோ அதே தான் நம்ம இப்போ இந்த கரப்பாம்பூச்சியை ஒழிக்கிறதுக்குமே நம்ம இதை ஃபாலோ பண்ணுறோம். கரப்பாம்பூச்சி மெயின் வரக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கிச்சன் தான். கிச்சனோட கவுண்டர் டாப்லேருந்து அதுக்கப்புறம் கிச்சன் சிங்க்லேருந்து எல்லா இடத்துலையும் நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணாலுமே வந்து குட்டி குட்டி நம்ம சமைக்கிற பொருள் பார்த்தீங்கன்னா அங்கங்கே கிச்சன் கவுண்டர் மேலே தெறிக்க தான் செய்யுது. ஸோ அந்த மாதிரி தெரிக்கிறதுனால கரப்பாம்பூச்சி பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சனில் அதிகமாக உலாவுது. இப்போ நான் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கத்தார். இந்த வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா கரப்பாம்பூச்சி தொல்லை கண்டிப்பாக வந்து இருக்கும். இதை வந்து நம்ம ரெகுலராக வந்து ஹோம் ரெமெடியோ இல்லை வந்து மருந்து தான் எதனா வந்து போட்டு இந்த மாதிரி கரப்பாம்பூச்சியை வராமல் தடுப்பாங்க. நான் எப்பவுமே ரெகுலராக ஒரு 4 மெத்தடில் தான் வந்து இந்த கரப்பாம்பூச்சி வீட்டுக்கு வராமல் நான் எப்பவுமே க்ளீன் பண்ணிட்டு இருப்பேன். அதில் ஒரு மெத்தட் தான் இன்றைக்கி உங்களுக்கு இதை சொல்லியிருக்கேன். ஸோ இது வந்து எனக்கு 100% நல்லா ஒர்க் அவுட் ஆனதுனால தான் உங்களுக்குமே ஷேர் பண்ணுறதுனால ஷேர் பண்ணேன். ஸோ கரப்பாம்பூச்சி பொதுவாக வந்து மெயினாக வரக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கிச்சனோட சிங்க்கு. அதே போல் அந்த கரப்பாம்பூச்சி தங்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா இந்த கார்போர்ட் அட்டை, அதுக்கப்புறம் வந்து ஹுட்டிலான எந்த ஒரு பீரோ ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து கபோர்டு, ஸோ இந்த மாதிரி இடத்தங்கள்லாம் வந்து கரப்பாம்பூச்சி அதிகமாக வந்து தங்கிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த நம்ம டஸ்ட்பின் இருக்கும்ல, குப்பை போடுற டஸ்ட்பின், ஸோ அங்கேயுமே வந்து இந்த மாதிரி போட்டு விட்டுருங்க. இதெல்லாம் தான் கரப்பாம்பூச்சி மெயினான வரக்கூடிய இடம்.
அதே போல் ஃப்ரிட்ஜு கடியிலையுமே இந்த மாதிரி போட்டு விட்டுட்டேன். ஸோ இப்போ பாருங்கள், நான் ஒரு நைட்டு இந்த மாதிரி போட்டு விட்டு மறுநாள் வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஸோ எங்கள் வீட்டில் அதிகமாக கரப்பாம்பூச்சி இல்லை, பட் இருந்தாலும் ஒன்று ரெண்டு அப்பப்போ வரதை இந்த மாதிரி நான் சுத்தம் செஞ்சு க்ளீன் பண்ணி எடுத்துருவேன். இதனால என்னோடய வீட்டில் பார்த்தீங்கன்னா அதிகமாக கரப்பாம்பூச்சி கூட இருக்காது. இப்போ பாருங்கள், கிச்சன் வந்து நம்ம என்னதான் க்ளீன் பண்ணாலும் ஒரு ஒன்று ரெண்டு வந்து சிந்தி இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து மெயின் வந்து இந்த அடுப்பு பக்கம் தான் வரும். இப்போ பாருங்கள், ஒரு 3 கரப்பாம்பூச்சி நைட் டைமில் வந்திருக்கு. இந்த போரிக் ஆசிட் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து கரப்பாம்பூச்சிக்கு ஒரு வித வயிற்றுல ஒரு பிரச்சனை உண்டாக்கும். இதனால வந்து மயக்கம் அடைஞ்சு விழுந்துருங்க பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதுனால கரப்பாம்பூச்சி பார்த்தீங்கன்னா ரெகுலராக வராமல் தடுக்கலாம். ஒரு கரப்பாம்பூச்சி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 10 முட்டை, அந்த 10 முட்டையிலாம் பார்த்தீங்கன்னா கரப்பாம்பூச்சி அதிகமாக அளவு நம்ம வீட்லேயே வந்து நிறைய குட்டி போட்டு குட்டி போட்டு நிறைய கரப்பாம்பூச்சி வர ஆரம்பிச்சு. இங்கே பாருங்கள், மயக்கம் அடிச்சு விழுந்திருக்கு. ஸோ இது ரொம்ப எஃபெக்டிவான சொல்யூஷன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து மந்த்லி மந்த்லி இந்த மாதிரி தான் ஒரு முறை க்ளீன் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி க்ளீன் பண்ணனால வந்து பார்த்தீங்கன்னா கரப்பாம்பூச்சி அதிகமாக இருக்கிறது. இப்போ இது பாருங்கள், நம்ம ஓப்பன் பிளேஸில் நான் கொட்டினால அந்த இடத்துல கரப்பாம்பூச்சி அதிகமாக இல்லை. இப்போ இந்த கபோர்ட்லலாம் கொட்டியிருந்தல, ஸோ இந்த இடத்துல பாருங்கள், ஒரு குட்டியான 2 கரப்பாம்பூச்சி இருக்குது. ஸோ பாருங்கள், நான் சொன்னோம்ல ஃபஸ்ட்டே நான் வந்து இந்த கார்போர்ட் அட்டை, அதுக்கப்புறம் வந்து ஹுட்டிலான எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அதில் வந்து கரப்பாம்பூச்சி தங்கிரும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ டிப்ஸ் நம்பர் 2 பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் பொதுவாக பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனுக்குன்னு ஒரு செப்பல், அதுக்கப்புறம் வந்து வெளியே போகிறதுக்குன்னு ஒரு செப்பல் வச்சுருப்போம். மோஸ்ட்லி நம்ம ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ணுற செப்பல் எல்லாமே வந்து எப்போனா தான் யூஸ் பண்ணுவோம், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி எப்போனா யூஸ் பண்ணும்போது நம்ம ஓப்பன் பிளேஸ்லேயே கபோர்டுக்குள்ளே வச்சாலும் சரி, அந்த செப்பல் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டஸ்ட்டு அடைஞ்ச மாதிரி ஆயிரும். ஸோ இந்த மாதிரி டஸ்ட்டு அடையாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி சாக்ஸ், அதாவது நீங்கள் வேஸ்ட்டாக வந்து ரொம்ப தளர்ந்து போன சாக்ஸ்லாம் இருக்கும்ல, ஸோ அதை வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் க்ளீனிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம். அதே போல் இந்த மாதிரி செப்பலுக்கு ஒரு கவராக கூட நீங்கள் போட்டு வச்சிட்டிங்கன்னா, இந்த மாதிரி போட்டு வச்சிட்டிங்கன்னா நம்ம எப்போல்லாம் எடுக்கும் போது அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா செப்பல் நல்லா புதுசாக இருக்கும், நல்லா பார்த்தீங்கன்னா டஸ்ட்டு அடையாமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டிப்ஸ் நம்பர் 3 பார்க்கலாம். அதுக்காக இந்த மாதிரி ஒரு எக் ட்ரே தான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த எக் ட்ரேவை நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே கட் பண்ணிக்கோங்க. இந்த எக் ட்ரேவை வந்து நம்ம நிறைய விஷயத்துக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம முட்டையெல்லாம் வாங்கணும் அப்படின்னா இந்த எக் ட்ரேவை, இப்போ சப்போஸ் நம்ம ஃப்ரிட்ஜிலலாம் வந்து எக் ட்ரே இல்லை அப்படின்ற பட்சத்தில் இதை கட் பண்ணி நம்ம எக் ட்ரேவாக கூடி வச்சுக்கலாம். ஆனால் இப்போ இதை வந்து எக் ட்ரேவாக நான் வந்து யூஸ் பண்ண போகிறதுல வேற ஒரு பர்பஸ்க்காக தான் நான் இப்போ வந்து இதை நான் கட் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்க வீடுகளில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த அளவுக்கு ஒரு 4 முட்டை வைக்கக்கூடிய அளவுக்கு நான் கட் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து பேக் சைடாக திருப்பிக்குங்க. இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம ஒரு மொபைல் ஸ்டாண்டை தான் யூஸ் பண்ண போகிறோம். நம்ம கிச்சன் ரூம்ல சமைக்கும் போதும் சரி, பெட்ரூம்லேயும் சரி, பாட்டோ எதுனா வேணா வீடியோ பார்க்குறோம் அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி கூட நீங்கள் இந்த எக் ட்ரேவை கட் பண்ணி அழகாக அதுக்கு மேலே வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு மொபைல் ஸ்டாண்டு மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்குன்னு அதிக விலை கொடுத்து நம்ம மொபைல் ஸ்டாண்ட் எதுவுமே வாங்க தேவையில்லை. ஒரு சூப்பரான நம்ம வீட்டில் தூக்கி போட்டு வச்சிருக்க அந்த எக் ட்ரே வச்சு ஒரு சூப்பரான மொபைல் ஸ்டாண்ட் நம்ம ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து இந்த மாதிரி வைக்கலாம், ஸ்டாண்டிங்லையுமே வைக்கலாம், விழுகாது. இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஸ்ட்ராங்காக நிற்கிது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இப்போ அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. டிப்ஸ் நம்பர் 4 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம புடவையாகட்டும் எல்லாம் வந்து எதனா ஒரு ஷால் ஆகட்டும், நம்ம சல்வார்லாம் போட்டோம்னா மேலே ஷால் குத்துவோம். அதே போல் புடவையுமே வந்து சம்டைம் வந்து பின்னெல்லாம் குத்துவோம்ல, அந்த மாதிரி குத்தும் போது என்ன ஆகும்னா இந்த புடவையிலேருந்து அந்த நூல் பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு ஒன்றுன்னா வந்து அந்த இடமே பார்த்தீங்கன்னா நூல் பிரிஞ்சு பிரிஞ்சு ஒரு மாதிரி அசிங்கமாகிடும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு எப்பொழுதுமே நம்ம பின் குத்தணும்னா அப்படியே டைரெக்டாக எடுத்து குத்தக்கூடாது. ஸோ நான் சொல்கிற இந்த டிப்ஸு 2 டிப்ஸு சொல்கிறேன் இதில், அதே மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நூல் எதுவுமே பிரிஞ்சு வராது. ஃபஸ்ட்டு அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம டேப்லெட்டோட கவர் இருக்கும்ல, அதோட பேக் சைடில் இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் பேப்பர் இருக்கும்ல, ஸோ அதை எடுத்துக்குங்க. இதை வந்து பின்னில் குத்திக்கலாம். குத்தும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக குத்துங்க, ஏன்னா வந்து விரல்களை பட்டுரும். இப்போ பாருங்க, குத்துனதுக்கப்புறம் வந்து கீழே உள்ள அந்த ரவுண்ட் ஷேப் இருக்கும்ல, அந்த இடத்துல வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணிடணும். இப்போ பாருங்கள் குத்தியாச்சு. கீழே இருக்க இந்த இடத்துல வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா இந்த கீழே இறக்குமே இடமே வந்து நல்லா க்ளோஸ் ஆயிரும். மெயின் பார்த்தீங்கன்னா இந்த நூலெல்லாம் வந்து இதுக்குள்ளே தான் போய் அப்படியே மாட்டிக்கும். ஸோ அந்த இடத்த நல்லா இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிட்டு இதுக்கப்புறம் வந்து நீங்கள் துணியில் குத்துனீங்கன்னா அந்த துணியில் இருக்க நூல் பார்த்தீங்கன்னா பிஞ்சு வராது, நல்லா சேஃப்டியாக இருக்கும். இதுலேயே இன்னொரு ஐடியா சொல்கிறேன் பாருங்கள். நம்ம வீட்டில் நம்ம பிள்ளைங்க யூஸ் பண்ணுறது இல்லை நம்ம யூஸ் பண்ணுறது எதுனா வந்து நம்ம கழுத்தில் போடக்கூடிய மணி செயின்லாம் இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு மணி இருந்தால் எடுத்துக்கோங்க. வேஸ்ட்டாக கிடக்கும்ல அந்த மணி இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. ஸோ இந்த பின்னில் இந்த மாதிரி குத்திட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம துணியில் குத்தணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணால் கூடி அந்த துணியில் இருக்க நூல்லாம் பார்த்தீங்கன்னா கலண்டு வராது. ஸோ இந்த இடத்துல நம்ம லாக் பண்ணி விட்டால் தான் மெயின் பார்த்தீங்கன்னா நல்லா சேஃப்டியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் நம்மளோட ட்ரெஸ்ஸுமே வந்து நல்லா நீட்னஸாக இருக்கும், எந்த ஒரு நூலுமே பிஞ்சு வராது. டிப்ஸ் நம்பர் 5 ஃப்ரெண்ட்ஸ், இதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் பண்ணிங்கன்னா எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு சில டைமில் வந்து ஊதுபத்தியெல்லாம் வந்து கொளுத்தி வைப்போம். நம்ம என்ன தான் வந்து கீழே சம்டைம் வந்து ஊதுபத்தி ஸ்டாண்டு இல்லை அப்படின்னா ஜன்னலோ வேறு எங்கன்னா வந்து கதவு ஓரங்கள்லையும் நம்ம குத்தி விட்டுரும். அந்த மாதிரி குத்தும் போது தெரியாதனமாக மற்றவங்க மேலே பட்டுரும். அது இல்லாமல் வந்து அந்த ஊதுபத்திலேருந்து வரது எல்லாமே வந்து கீழே விழுந்துரும். ஸோ டக்குன்னு இந்த மாதிரி ஒரு ஐடியாவை நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் ஊதுபத்தி கொளுத்துனீங்கன்னா அழகாக ஊதுபத்தி ஸ்டாண்ட் நம்மளுக்கு ரெடி ஆயிரும். அது ஒன்றும் இல்லை, நம்மளோட பேனாவோட மூடி இருக்குல்ல, அதில் வந்து டபுள் டேப் போட்டு இந்த மாதிரி செவுத்துல ஒட்டிட்டு வேணுன்ற இடத்துல தூரமாக பிள்ளைங்க வந்து கை வந்து எட்டாத இடத்துல இந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டிங்கனாவே போதும். அழகாக நம்மளுக்கு ஒரு சூப்பரான ஊதுபத்தி ஸ்டாண்டு பைசா செலவில்லாமல் அழகாக நம்ம ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காக்ரோச் பல்லியை துரத்தக்கூடிய டிப்ஸ் ஆகட்டும், எனக்கு தெரிஞ்ச ஒரு சில சின்ன சின்ன கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் ஆகட்டும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணேன். ஸோ இந்த டிப்ஸ்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.